ஹை ஜாலி, நம்ம வீட்டுக்கு போறோம். அம்மா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க நம்ம இன்னைக்கு வர்றோன்ட்டு. இந்த புடவை ஓகே தானா, இல்ல வேற புடவை கட்டலாமா? அம்மாக்கு பச்சை கலர்னா பிடிக்கும்ல, இருக்கட்டு. ஐயோ இவரை வேற காணலையே, டைம் வேற ஆகுது. இப்ப போனாதான் கோயிலுக்கு கிளம்புன மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேட் ஆயிட்டு இந்நேரம் கோயில் எங்க திறந்தா வச்சிருப்பாங்க, சாயந்தரம் போங்கன்னு சொல்லுவாங்களே. கடவுளே, எங்க அம்மா என்ன ஏத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியும், எங்க அப்பா என்ன ஏத்துப்பாரோ என்னமோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல. எங்க அப்பாவும் என்ன ஏத்துக்கிட்டாரு, வீட்டுக்கு வர வர சொல்லிட்டாரு. அது மேல என் வீட்டுக்காரரு எல்லாரும் வீட்டுல வந்து அழைச்சாதான் நம்ம போகணும்னாரு. அவரும் மனசு மாறி இன்னைக்கு அவரும் நம்ம போயிட்டு வரலாம்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் நீ தான் கடவுளே காரணம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு நாள் ஆச்சு எங்க வீட்டுக்கு போய். அட நல்ல வேலை இப்ப மாதிரி வந்தியா தான், நேரம் ஆகுதுல தான் கிளம்பியாச்சுல்ல. அதான் இந்த புடவை ஓகேயா, நல்லா இருக்குதுல்ல? கவரிங் செயின் ஒண்ணு போயில ஒண்ணு வாங்கி போட்டுட்டு போமாதான். அப்பதான் எங்க அப்பா நினைப்பாரு, மாப்பிள்ள தங்க செயின்லாம் வாங்கி போட்டிருக்காருன்ட்டு. அப்படியே போற வழியில டவுன்ல ஒரு கடை இருக்குல்ல, அங்க அன்னைக்கு ஒரு மாடல் பார்த்து வச்சுட்டு இருந்தேன். அப்படி வாங்கிட்டு போலாமாத்தா, காசு இருக்குல்ல?
ஏய் காசெல்லாம் இருக்குடி. அப்படி நீ கவரிங் செயின் வாங்கி போட்டுதான் என்ன பெருமைப்படுத்தணும்னு எந்த அவசியமும் இல்ல. என்ன இப்ப என் கையில காசு இல்லாம இருக்கலாம், ஒரு நாள் என் கையில காசு வரதான் போகுது. என் பொண்டாட்டிக்கு செயின் கம்மல் எல்லாம் வாங்கி போடதான் போறேன். இருக்கிறது போதும் பொன்னி, வேணாம்.
அதுக்கு இல்லத்தா, ஒரு ரெண்டு செயின் கூட போட்டுட்டு போனா பார்க்க கொஞ்சம் கெத்தா இருக்கும், வீட்டுக்காரர் நல்லா வச்சிருக்காருன்னு நினைப்பாருல்ல, அதுக்குதான்.
உன்னை நான் எப்படி வச்சிருக்கேன் என்னன்னு உனக்கு புரிஞ்சா போதும், பாக்குறவங்களுக்கு புரியணும்னு எந்த இதுவும் இல்ல பொன்னி. என்ன உங்க அப்பா நம்மள மதிக்கிறாரு, மதிக்காம கூட போகட்டும், அதெல்லாம் நான் எதுவும் யோசிக்கல. உனக்காக மட்டும்தான் உங்க வீட்டுக்கு இப்போ நம்ம போறோம், சரியா? சரி வா போகலாம். ஆமா பூ வைக்கலையா நீ?
அத்தா போற வழியில பூக்கடை இருக்குல்ல, வாங்கிக்கலாம். அத்தை கிட்ட என்ன சொல்லத்தா, நீங்க சொல்லிடுறேன், நான் எதுவும் சத்தியமா உளறிவிடுவேன்.
சரிடி, நீ வாயே திறக்காத, நான் அம்மாட்ட சொல்லுங்க சரியா? கோயில் போயிட்டு வரோன்னு. நீ ஆமத்த கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு மாத்திரம் கூட சொல்லு, சரியா?
ஆ சரிங்க தான். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிலாம் ஒரு நாள் வந்துடாதா? அந்த துளசி அக்காவுக்கு ஒவ்வொரு விசேஷத்துக்கும் உங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வராங்க போறாங்க, நமக்கு இப்படிலாம் ஆள் வர மாட்டாங்களா போக மாட்டாங்களா, கடைசி வரை நம்ம இப்படியே ஒண்டிக்கிட்டே இருந்துருவோமோ அப்படிலாம் நினைச்சேன். நான் நினைச்ச நாள் வந்துட்டு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தெரியுது பொன்னி, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது அம்புட்டு சந்தோஷமா இருக்க. நான் தான் இம்புட்டு நாளா உன்னை புரிஞ்சுக்கலையோன்னு தோணுது. உம் சரிம்மா வா.
அத்தா ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், அப்பா அம்மா கூப்பிட்டுதான் நம்ம போறோம், அதுல எந்த ஆட்சேபமும் இல்ல. என் அண்ணனுக்கு எங்க அப்பா என்னைய கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியாது, அப்பா சொன்னாரோன்னு தெரியல. சப்போஸ் அவன் பார்த்து நம்ம எதுவும் திட்டுனா பேசினானா எனக்காக கொஞ்சம் பல்ல கடிச்சு பொறுத்துக்கிடுவியாத்தா?
சரிடி, எனக்காக நீ எவ்வளவோ பொறுத்துக்கிட்ட தாங்கிக்கிட்ட, உனக்காக நான் இது செய்ய மாட்டேன். அது யாரு, என் மச்சான் தானே, எதுனாலும் சொல்லிட்டு போட்டு, அவருக்கு இல்லாத உரிமையா என்ன? அதெல்லாம் நான் கோவமே பட மாட்டேன். சந்தோஷமா போறோம், சந்தோஷமா கிளம்பி வரோம் என்ன. ஆனா ரொம்ப நேரமா இருக்காத பொண்ணி, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் வந்து எனக்கு வேலைக்கும் போகணும்ல.
ஆ சரிங்க அத்தா, கண்டிப்பா போய் முக்கால் மணி நேரம் தான், அப்புறம் கிளம்பிட்டே இருப்பேனே, ஒரு படி நிக்க மாட்டேனே. சரி போலாம் வா.
ஆமா நீங்க வானே, ஞாயிற்றுக்கிழமை பூமாரி வீட்டுக்கு. பூமாரி வீட்டுல நீ பார்த்தது இல்லையே, அப்படி இருக்கும் பெரிய பங்களாவாட்டம்.
நான் எதுக்குடா வயசானவா, அதான் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வச்சு பாத்துட்டேனே. நான் வீட்டுல இருக்கிறப்பா, தூரா பையன் நமக்கு ஒத்துக்கிடவும் செய்யாது. நீங்க போயிட்டு வாங்க, நல்லபடியா விஷயத்தை முடிச்சு கொடுத்துட்டு வாங்க. என்னய்யா?
அட வாமா, இன்னும் என்ன அடிக்கடி போயிட்டே இருக்க போற நீ? விசேஷம் இல்ல, வீட்டுல வந்து கூப்பிட்டு இருக்காங்க, போகாம இருந்தா எப்படி? வீடு எல்லாரும் போவோம், உன்னை மட்டும் விட்டுட்டு போக முடியுமா என்ன? அது இல்லாம உன் பேத்தி வீடு எப்படி இருக்கா, எப்பேற்பட்ட வீட்டுல வாழ்றான்னு உனக்கு தெரிய வேண்டாம். கார்லதான் போறோம், பைய போயிட்டு பைய வரலாம், பயப்படாத என்ன. கண்டிப்பா நீ வார. உனக்கு நல்ல புடவை இருக்குதா சொல்லு, இதை நான் எடுத்துட்டு வரேன் கடையில போய்.
ஐயா போடவெல்லாம் இருக்கதான் செய்யுது. சரி நானும் வாரேன். பூ மாதிரி இருக்கிற வீட்டையும் நான் பார்த்த மாதிரி இருக்கும்ல. இன்னும் என்ன வரவா முடியும் போவா முடியும், கிட்டையா இருக்குது வழி, கார்ல வாரேன்யா. என்னய்யா எங்க கிளம்பிட்டியா காலையிலே?
அப்பத்தா அப்பா கோயிலுக்கு போகணும் போகணும் ரெண்டு மூணு நாளாவே கேட்டுட்டு இருந்தா, அதான் கோயிலுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு கிளம்பி இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வரோம்ப்பா. அப்பத்தா கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு. சரிடா, போயிட்டு சீக்கிரம் வாங்க என்ன. கார் இருக்குல்ல, சர்வீஸ் விட்டுரு. அங்க நம்ம திருச்சி வர போக வேண்டி இருக்கு குடும்பத்தோடி. அன்னைக்கு இந்த மாதிரி பாதியிலே நின்றாம என்ன. ஆஹ் சரிங்கப்பா, அண்ணன் ஏற்கனவே சொல்லுச்சு காரை சர்வீஸ் விடணும்ட்டு. கோயிலுக்கு போயிட்டு வந்து காரை கொண்டு சர்வீஸ் விட்டுருந்தேன்ப்பா.
என்னடி வாயாடி, கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு சொல்ல வாய் வரலையாக்கோ? என் பேர பிள்ளை சொல்லுதான் வாயை மூட்டு நிக்குதே. ஒரு வார்த்தை சொன்ன என்ன, உன் வாயில உள்ள முத்து இறங்கிடுவா போகுது. அதான் அவர் சொல்லிட்டாருல, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தானே போறோம், வெளியூருக்கா போறோம். சரி ஆசைப்படுதையிலேன்னு சொல்லுவேன். போயிட்டு வரேன் பாட்டியம்மா கோயிலுக்கு. மாமா கோயிலுக்கு போயிட்டு வரோம். அத்தை திடீர்னு தான் அவர் சொன்னாரு கோயிலுக்கு போறதாட்டு. இந்தா பக்கத்துலதான் கோயில் போயிட்டு வந்துடுவோம் அத்தை. சரிம்மா சரி, பார்த்து போயிட்டு வாங்க. வரும்போது அங்கிட்டு காய்கறி மார்க்கெட் இருந்தா கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வாயா. என்ன ஒரு நூறு ரூபாய் கணக்கு பண்ணி எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வா, போதும்.
ஆ சரிம்மா, சரி போயிட்டு வரோம்ப்பா, போயிட்டு வரோம். டேய், என் வீட்டு வாசப்படியை மிதிக்கிறதுக்கே தராதரம் பார்ப்பேன் நானு. அப்படிப்பட்டனா என் பொண்ணை எப்பேற்பட்ட எவனுக்கோ கொடுத்துருன்னு நினைக்கியோ? இந்த ஊர்லயே பெரிய பணக்காரனா பார்த்தா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். கருவாப்பையில உனக்கு என் பொண்ணு என்னைக்கும் தர மாட்டேன்டா. என் பொண்ணு பாவம் வெளி உலகமே தெரியாது அவளுக்கு. அதையும் இதையும் சொல்லி ஆசையை வளர்த்து அவளை கல்யாணம் பண்ணி இந்த சொத்தெல்லாம் சுருட்டிலாம் தானே பிளான் போட்டுட்டு இருக்க. உன் பிளான் எனக்கு தெரியாது. நான் இந்த ஊரே வித்த வேண்டா. என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் மனக்கோட்டை கட்டிட்டு இருக்காத, அதெல்லாம் இடிஞ்சு தவிடு பொடி ஆயிரும். என் பொண்ணு எப்பேற்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் ஒரு பெரிய கனவு லட்சியமே வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, என் பொண்ணு ஒன்ன மாதிரி ஆளெல்லாம் பார்க்கவே மாட்டாடா, அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அத்தா அத்தா, வாசல் வர வந்தாச்சு. என்ன யோசனை? உள்ள போலாமா வேண்டாமாண்ணா? உனக்கு விருப்பம் இல்லைன்னு நம்ம வீட்டுக்கு போயிருவோம் தான்.
இல்ல அப்படிலாம் இல்ல பொன்னி, திடீர்னு பழைய யோசனை எல்லாம் வந்துட்டு வேற ஒண்ணும் இல்ல, வா.
அத்தா, இதே வாசல்ல வச்சு எங்க அப்பா உன்னை என்னெல்லாமோ பேசியிருக்காரு. அதன்னு உன் மனசுல நினைச்சேன். என்ன பண்ண, அது ஒரு காலம். இன்னைக்கு அவரே உன்னைய வான்னு கூப்பிட்டாருல, அதெல்லாம் தான் நீ பெருசா எடுத்துக்கணும். நமக்கு எப்பவுமே பாசிட்டிவா மட்டும்தான் நினைக்கணும், நெகட்டிவை விட்டுறணும். பாசிட்டிவ் மட்டும் நினைச்சாதான் நம்ம லைஃப் எப்பவுமே பாசிட்டிவாவே இருக்கும் தான். அதை மறந்துடுதான். மறக்க முடியாதுதான், இருந்தாலும் மறக்க ட்ரை பண்ணு.
பொன்னி, ஒரு மனுஷன் வாழ்க்கையில அவனுக்கு நடந்த சந்தோஷமான விஷயத்த கூட மறக்கலாம். ஆனா அவனுக்கு நடந்த கேவலமான ஒவ்வொரு நிகழ்வையும் எப்பவும் மறக்க மாட்டான். அது எப்பேற்பட்ட வசதி வந்தாலும் சரி, அவன் மனசுல ஒரு ஓரத்துல இருக்கதான் செய்யும். அத மாதிரிதான் உன்னை கல்யாணம் பண்ண முன்னாடி நடந்த சில நிகழ்ச்சிகள் என் மனசுல இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. சரி வா, மாமனார் வீட்டுக்கு வரணும்னு முடிவாயிடுச்சு. இன்னும் அதை என்ன யோசிச்சு என்ன செய்ய, வா.
அட, நம்ம விடாது, வீடே மாறி போயிருக்கு. நம்ம இருக்கையில ரூம்ல ஏசி மாட்டிட்டாங்கன்னு கேட்டது கூட கரண்ட் செலவாகும்னு சொன்னவரு ஹால்ல ஏசி மாட்டிருக்காரு. பரவாயில்ல, வீடே மாறி போச்சு நம்ம இல்லாம. அம்மா அம்மா, பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்கல்ல, பணம் நல்லா விளையாடி இருக்கு போல இருக்கு. நம்ம அப்பாவுக்கு இவ்வளவு அறிவு வராத. இது அண்ணனோட வேலையாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வீட்டுல யாரையும் காணல, வீடு லாக்கும் பண்ணல. அம்மாட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன், தெருவடி வீடு, வீடை உள்ள லாக் பண்ணிட்டு இருங்கன்னு. இன்னும் இந்த அம்மா கேட்கல, வரட்டு. பொன்னி, அடியே வாடி வாடி வாடி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா, என் பிள்ளை வீட்டுக்கு எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ஆமா, மாப்பிள்ளை எங்க? இல்லம்மா, அவர் வெளியே நிக்கிறாரு, உள்ள வர சங்கடப்படுதாரு. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க, வெளியே நிக்கிய. அட உள்ள வாங்க மாப்பிள்ள, வாங்க. ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு வந்திருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி நீ வந்தது. நீ அப்பா கூப்பிடு, நீ கறி மீன் எல்லாம் நம்ம வீட்டுல விருந்து சாப்பாடு தான். வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அண்ணி எப்படி இருக்காங்க? பூமாரி கல்யாணம் ஆயிட்டுன்னு கேள்விப்பட்டேன், பூமாரி நல்லா இருக்காளா? போய் பார்க்க போனீங்களா?
ஆமத்த நல்லா இருக்கா. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவங்க வீட்டுல பார்ட்டி மாதிரி வச்சிருக்காங்க. நாங்களும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் போகலையா, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையே எல்லாரும் கிளம்பி போறோம்.
மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எம்மா, என் பிள்ளை ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கு. ஏங்க இங்க வாங்க, இங்க பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
அடடே, வாங்க மாப்பிள, வாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க மாப்பிள. ஏய், வந்தவங்களுக்கு காப்பி எதுவும் போட்டு குடிச்சு அங்கே வச்சு பேசிட்டு இருக்க. அந்த பையன் எடுத்துட்டு வா, பையன் பணத்தையும் கறி வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு விருந்து நம்ம மாப்பிளைக்கும் பொண்ணுக்கும்.
இல்லங்க, இப்பதான் வந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க. உட்காருங்க மாப்பிள்ள, உட்காருங்க, இந்த எடுத்துட்டு வரேங்க பை.
மாமா வேண்டாம் மாமா, நாங்க இன்னொரு நாள் வர்றோம். கோயிலுக்கு போற வழியில அப்படி எட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தோம். நாங்க வந்தது யாருக்கும் தெரியாது.
வேலைக்கு வேற எனக்கு போகணும் மாமா. அட சும்மா இருங்க மாப்பிள்ள, எப்படி நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? வேலைக்கு போகணுமா? வேலைக்கு அதெல்லாம் இன்னைக்கு நீங்க எங்கேயும் போக கூடாது. இங்கதான் நீ ரெண்டு நாள் இருந்துட்டு தான் நீங்க போகணும். உங்க அப்பா ஒண்ணும் சொல்ல மாட்டான். முருகன் எதுவும் சொன்னா நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல கறி வந்து சாப்பிட எடுத்து நீங்க பைய போனா போதும்.
இல்லப்பா, நாங்க வந்தது அத்தை மாமாக்கு யாருக்கும் தெரியாது. திடீர்னு கிளம்பி வந்தோம். அதான் இன்னுமே வரோம்ப்பா.
அட சும்மா இரு பொன்னி, எம்பிட்டு மாசம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வந்தோன்னு கிளம்புறியா சாப்பிடாம இருக்காம? நான் விட்டுருவனாக்கும். இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. மீனா போ, மாப்பிள்ளை ஏசி போட்டு உள்ள ரூம்ல இருக்கவே நான் போய் இது கறி மீன்லாம் வாங்கிட்டு வரேன். சமையல் பண்ணி இன்னைக்கு சாப்பிட எடுத்து தான் நீங்க போகணும். வாங்க மாப்பிள்ள வாங்க, நானே உங்களுக்கு ரூம்ல ஏசி போட்டு தரேன், வாங்க.
பாவம் அப்பா பார்க்கதான் கோவப்படுறாரு, படப்படன்ட்டு நிக்கிறாரு. எவ்வளவு பாசம் இருந்தா உள்ள கூட்டிட்டு போவாரு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என்ன சொல்லுவாங்களாடி, கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு. ஏதோ பார்த்தோன்னு உடனே பேசுவாரு, மனசுல ஒண்ணும் கிடையாது அவருக்கு. நீமே போய் பத்து நாள் வரை திட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என் புள்ள அது சாப்பிடுமே இது சாப்பிடுமே, அவ அதை விரும்பி சாப்பிடுவாள, இந்த கலர் அவளுக்கு பிடிக்குமே, இந்த நகை பிடிக்குமேன்னு ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருப்பாரு. இந்த அப்பெல்லாம் அப்படிதான். உம் சரிடி, உன்கிட்ட என்னமோ நினைச்சனே. ஆஹ் உங்க அத்திட்டே சொல்லிட்டு வர வேண்டியதானே? போன் தரேன், போன் போட்டு பேசுறியா? இல்லம்மா வேணாம், இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது, நாங்க அப்புறமா பேசிக்கிறேன். ஆமா வீடெல்லாம் ஏமா இப்படி மாறி இருக்கு? அதை ஏண்டி கேக்குற? உன் அண்ணனும் உங்க அப்பாவும் எப்பா வாஸ்துப்படி அப்படி மாத்துறேன், வாஸ்துப்படி இப்படி மாத்துறேன். உன் அண்ணனுக்கு பொண்ணா வருது, வரதுக்கு ஒன்னும் குறவில்ல, சம்பந்தம் நிறைய வருது. இவங்களையே ஒரு குத்தத்தை சொல்லிடுவாங்க, இவங்களே அனுப்பிடுவாங்க. அதுக்கு பேர்ல வாஸ்து சரியில்லைன்ட்டு இங்க இருக்கிற சுவர் அங்க மாத்தவும், அங்க இருக்கிற கட்டில இங்க மாத்தவும். ஐயையோ, ஹால் மட்டும் இல்லடி, ரூம் எல்லாம் போய் பாரு, எல்லாம் மாறிதான் இருக்குது. அதானே பார்த்தேன், அப்பா இப்படிலாம் யோசிக்க மாட்டாருன்ட்டு. பரவாயில்லம்மா, நல்லா இருக்கு. முன்னாடி நம்ம வீடு இருளடைஞ்சாப்புல இருக்கும், இப்பதான் வெளிச்சமா இருக்கு.
ஏன் மீனா பைய எடுத்துட்டு வா, சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரேன், நேரம் ஆகுதுல.
ஆ பாருங்க பொன்னி, உங்க அப்பா நிக்கிற அவசரத்துல என்ன பேசி விடுவாரு. நீ போ, மாப்பிள்ள ரூம் ரூம்ல இருக்காருல, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். உங்க அப்பாக்கு முதல்ல பை பணம் எல்லாம் எடுத்து கடைக்கு அனுப்பிட்டு வரேம்மா, போ. சொன்னா கேட்க மாட்டேங்கம்மா, நாங்க யார்ட்டையும் சொல்லாம வந்திருக்கோம். சாப்பிட்டு எடுத்து போக சாயந்தரம் ஆயிரும். அடுத்த வீட்டுக்காரி வந்திருக்க, அம்மா வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிடாம இருக்காம அவனை அனுப்ப முடியுமா என்ன? அதெல்லாம் அண்ணி ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன் எதுவும் சொன்னா.